அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் ஆடிக்கிருத்திகை அன்றைய நாள் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு, சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த வருடம் ஆடி கிருத்திகையானது ஆடி முதல் ஞாயிறு ஆடி 4ஆம் தேதி அன்றைய தினமே ஆடி கிருத்திகையாக அமைகிறது. இந்த ஆடிக்கிருத்திகை முருக வழிபாட்டிற்கு மிக மிக உகந்தது. பொதுவாக நட்சத்திர வழிபாடு, அந்த நட்சத்திர வழிபாடு அடிப்படையில் முருக கடவுளை இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்ய சகலவித நன்மைகளும் உண்டாகும். குறிப்பாக திருமண தடை உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அந்த தோஷங்கள், தடைகள் அனைத்துமே விலகும். அன்றைய தினம் முருகக் கடவுளை நினைத்து நீங்கள் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வது, அல்லது உங்களுக்கு தெரிந்த முருக மந்திரங்களை சொல்வது, அல்லது நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய முருகனுக்கு உகந்த இந்த திருப்புகழ் பாடலை இந்த ஆடி கிருத்திகை நாளன்று அன்றைய தினத்தில் சொல்லி முருகப்பெருமானை மனதார நம்பிக்கையுடன் வழிபாடு செய்பவர்களுக்கு சகலவிதமான நலன்களும் நிச்சயமாக உண்டாகும். குறிப்பாக சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று இருப்பவர்கள் அந்த சொந்த வீடு கனவு நிறைவேறுவதற்கு முருகப்பெருமானை நினைந்து இந்த திருப்புகழ் பாடலை சொல்ல உங்களுடைய அந்த சொந்த வீடு கனவு என்பது விரைவில் நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி, ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்கு, நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலை, அந்த தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கு இந்த ஒரு திருப்புகழ் பாடலை அன்றைய தினம் நீங்கள் சொன்னாலே போதும். அந்த திருப்புகழ் பாடலை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புரிய வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த ஆடிக்கிருத்திகை நன்னாளன்று முருகப்பெருமானை மனதார நினைந்து உங்கள் இல்லங்களிலிருந்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து ஒரு 6 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து இந்த சக்தி வாய்ந்த அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடலை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்தாலே உங்களுக்கு சகலவிதமான தோஷங்கள் விலகுவதோடு அந்த திருமண தடை என்பது விலகும், நல்ல பதவி உயர்வு உண்டாகும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும். இந்த ஒரு திருப்புகழ் பாடலை இந்த ஆடிக்கிருத்திகை நன்னாளன்று நீங்கள் தொடர்ந்து சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதும், உங்களுக்கு அனைத்து வித நலன்களும் நிச்சயமாக உண்டாகும்.